தாங்க போட்டு போட்டிருக்கேன் மறந்துடாமா தாமரை போட்டு போகல போகும் அதுமா தெரியுமா ஆசீர்வாதத்தோட சரிங்களா கண்டிப்பாக நம்ம கையாவூரில் ஜெயிக்க வைக்கிறீங்க நீங்கள் வந்து இவரை போட்டு ஜெயிக்க வச்சதுக்கப்புறம் இந்த கடை நல்லா பெரிய கடையாகணும் சரிங்களா அந்த கடையில் கூட நீங்கள் எல்லாேரும் பேசுங்கப்பா எல்லாரும் பேசுங்க இந்த கடையில் நீங்க வேலை செய்யக்கூடாது நீங்க ஓனரா தான் இருக்கணும் நீங்க ஓனர் ஆகணும்னா நம்ம அஸ்வந்த் ஐயாவா ஜெயிக்க வைக்கிறீங்க தாமரைக்கு ஓட்டு போடுங்க சரிங்களா வீட்டுக்கு வீட்டுக்கு வீட்டுக்கார்ட்ட சொல்லுங்க குழந்தைங்க பேரம் பேத்தி எல்லாத்தையுமே சொல்லுங்க சரிங்களா தாமரைக்கு ஓட்டு போட சொல்லுங்க பரத் மாதாக்கி பரத் மாதாக்கி பாத்தீங்களா நம்ம வந்து பட்டாணி சுண்டல் கொடுக்குவோம் ஆனா ஐயா வந்து நான் வந்து பிஜேபி வழியில நேர்மையா தான் இருப்பேன் தாமரையோட வழியில நேர்மையா தான் இருப்பேன் ஐயாவோட வழியில நேர்மையா தான் இருப்பேன் அப்படின்ற ஒரு எண்ணத்துல எனக்கு ஓசி இல்ல வேணாம் நமக்கு அந்த ஓசியே வேணாம் அப்படின்னு சொல்லி பணம் கொடுத்து வாங்குறாரு பாருங்க பாரத் மதகி ஜெய் பாரத் மதகி ஜெய் பாரத் மதகி என்ன நானா பாருங்க கலண்டு போடுறாரு சாப்பிடுங்க இது கலக்கறது சாதாரணமா இல்ல बीजेपी பாமாகா

என்ன என்னக்கா நன்றி நன்றி அக்கா அக்கா இத பாக்கும்போதே போதே இந்த டீல

நம்ம திருவண்ணாமலைய மருந்து விடாதீர்கள் மறந்து இருந்து விடாதீர்கள் உங்களது பொன்னான வாக்குகளை நம்ம தாமிர சின்னத்தை பதிவிட வேண்டும் வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அரே பஸ்ல தொங்காதீங்களா பஸ்ல தொங்காதீங்களா பஸ்ல தொங்காதீங்களா பஸ்ல தொங்காதீங்க உங்களோட வாழ்க்கை உங்க தாய்மார்கள் உங்க தங்கச்சிமார்கள் உங்க அண்ணம்மார்கள் எல்லாருமே யோசிச்சுட்டு உங்க வாழ்க்கையா சீர சிறப்புமா இருக்கணும்னு அதனால இப்போ சில ஆட்சி நடக்கும் போது எல்லாரும் தொங்குறீங்க இதுக்கு மேல நீங்க தொங்கவே கூடாது தொங்காம இருக்கணும்ன்றதுக்காக தான் உங்களை தாமரை சின்னத்தில் பதிவிடவே